இந்த வீடியோ என்னன்னா, நம்ம இன்றைக்கி தான் ஒரு வீடியோ போட்டோம். அதில் பிஸ்னஸ் என்கொயரிக்காக ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தோம். என்ன ஆச்சுன்னா, சர்ச்சுக்கு போயிட்டு நான் வந்திருந்தேன்னா, வந்துட்டு இருக்கும்போது மொபைல் என்னுடைய கையிலேருந்து தவறி மொபைல் கீழே விழுந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியில் சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து எங்களுக்கு இந்த மொபைல் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வாங்கி கொடுத்த மொபைல் தான் இவ்வளோ நாள் வந்து ஓட்டிகிட்டு இருந்தோம் மொபைலு. அவங்க வாங்கி கொடுத்தனால தான் இப்படி ஒரு நல்ல வீடியோஸ் எல்லாம் எடுத்து இதில் வந்து போட்டுட்ருப்போம். இதில் தான் எல்லாமே இருக்குது. அதாவது வாட்ஸ்அப் நம்பரு, பேங்க்து, ஜிபே நம்பர் எல்லாமே இதில் தான் இருக்குது. இது சாம் யூஸ் பண்ணுற செல்லு. ஓ, இதுலேயே தான் நம்பர் எல்லாமே இருக்குது. இது மட்டும் தான் ஒன்று, இதில் தான் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நான் என்னுடைய கை தவறி கீழே போட்டேன், டிஸ்பிளே உடஞ்சிச்சு. இது எல்லாமே இப்போ தான் கடைக்கு போய் கேட்டு வந்தோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆகும் நாங்கள், ஆயிரத்தி எட்நூறுபா ஆகும் நாங்கள். சாமுக்கு தான் ரொம்ப வருத்தமாகிடுச்சு. இப்போ தான் போயிட்டு அந்த நைட்டி கடையில் நைட்டி கடையில் போயிட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இதில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தோம். ஃபுல்லாகவே இதுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. ஆயிரத்தி எட்நூறுபா சொல்லிட்டாங்க. இது நம்ம வந்து ரெடி பண்ணணும். இது நான் நான் இப்போ தான் வீடியோ எல்லாமே தொடர்ந்து நான் வந்து யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். அதுக்குள்ளே இப்படி ஒரு நிலமை வந்து ஆகும்னு நினச்சி பார்க்கல. இந்த மொபைலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நம்பர் வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் ஆக்டிவேட் பண்ணுவோம். அதுதான் அந்த நம்பர் உங்களுக்கு நான் எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்துருந்தேன். இதில் இருக்கிறத எடுத்து எதில் போடுவோம் நமக்கு தெரியல. மொபைல் உடஞ்சது சாம் ரொம்ப பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார். என் கையில் இருந்து ஏற்கனவே வந்து போன வாட்டி பொருள் காய்ச்சி டிஸ்பிளே உடச்சிட்டான் அவன் பையன். அதுலேருந்தே இந்த மொபைல் சரியில்லாமல் வந்துச்சான். இப்போ துண்டாக வந்துச்சான். அது வந்து அவருக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கே அலையே வந்துடும் போல். நமக்கு நேரமே சரியில்லை சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆகிப்போச்சு. எதுக்கு தான் இப்படி நடக்குதுன்னு தெரில. எனக்கு இந்த கண்ணாடியே ஒரு வேஸ்ட்டு செலவு. அது மாதிரி பீ கண்ணாடி வந்து பீச்சில் விட்டு வந்து பார்த்தீங்களா, அப்போ எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா கிட்டே இது ஒரு செலவு. இப்போ இது வேறு ஒரு தண்ட செலவுங்கிற மாதிரி என் என் என்னால் தான் எல்லாமே உடஞ்சிட்ருக்கு. அதுதான் ஒரு உண்மை. கைப்பட்டெல்லாம் உடஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா. அதான் சாம் சொல்லிட்டு இருந்தார், வீண் செலவுக்கு ஆக ப்ரேயர் பண்ணாங்க, நீ அதே மாதிரி வீண் செலவு பண்ண வைக்கிற அப்படின்ட்டு கேட்டு வந்துட்டோம். ரெடி பண்ணலை, அப்புறமா தான் ரெடி பண்ணுவோம்.
நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து new creation twenty one point five இன்ஸ்டாகிராமில் ஐடி இருக்கும். அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் அதில் வந்து ரீப்ளே பண்ணுறோம். இன்றைக்கி தான் நான் வந்து அந்த பொருளெல்லாம் வேணா வெளிநாட்டுக்கு வாங்கி அனுப்புகிறோம் அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதோடைய நம்பர் எல்லாமே இதில் தான் கொடுத்துருந்தேன். என்ன பண்ணனே தெரில. இதில் தான் எல்லாமே இருக்குது. எங்களுடைய என்ன சொல்கிறது, நாங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து இன்டர்நெட்லனா இது லைஃப் எல்லாமே இதில் தான் இருக்குது. அந்த யூடியூப் சேனல் பண்ணுறது எல்லாமே இதில் தான் இருக்குது. இதை வந்து நான் உடச்சிட்டேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல எனக்கு. பார்ப்போம். நமக்கு ஓ நமக்கு தான் ஏதாவது நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாலும் நமக்கு ஏதாவது ப்ராப்ளமாக வருது பாருங்கள். சுற்றி சுற்றி நமக்கு ப்ராப்ளமாக வருது பாருங்கள். அதுதான் நமக்கு அதுலேருந்து மேற்கொண்டு எப்படி வெளியில் வருவாங்க யோசிக்கும் போதே நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணிவிட்டு சர்ச்சிலேருந்து கிளம்பி வந்தோம். சர்ச்சிலேருந்து வெளியில் வந்து நிற்கிறேன், செல்லை டம்முன்னு கை ஸ்லிப்பாகி கீழே விழுந்துச்சு. ஒரு ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு அட்டன் பண்ணோம் பாருங்கள், ஸ்லிப்பாகி கீழே விழுந்துச்சு ஃபோனு. என்னத்தை சொல்லனே தெரில போங்கங்க. நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது என்னத்தை சொல்லனே தெரில. அதுவும் நான் சொல்லுவேன்ல, இந்த மார்ச் மாதமானாலே எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக வரும். எங்கள் ஃபேமிலிலன்ட்டு ஒரே பிரச்சனையாக வந்துட்டுருக்கு மார்ச் மந்த்தெல்லாம். நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் இதில் தான் இருக்குது. ஃபுல் வீடியோஸ் இதில் தான் இருக்குது. இப்போது சொல்லிட்டாரு சாம், ரெண்டு நாளைக்கு நீ வீடியோவே போடாத தயவு செய்து அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம ஒரு என்னத்தை சொல்ல, ஒரு வருமானத்துக்காக நம்ம ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு வந்துட்டு கஷ்டப்பட்டு இன்றைக்கி போயிட்டு ரொம்ப லாங் போயிட்டு நைட்டி வீடியோ போய் எடுத்துகிட்டு நான் வந்தேன். வந்து பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. சாம் வந்துட்டார். சாம் வந்தால் செம்மையாக இது ஃபீலிங்காக இருக்கிறார் அவர். நானும் சாரியெல்லாம் கேட்டேன். பார்ப்போம். அவர் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பையன் ஆயிரத்தி எட்நூறுபா கொடுங்கக்கா, இப்போவுமே ஆஃப் அன் ஹவரே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னாரு. எங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் ரெடி பண்ணாமல் அப்படியே வந்துட்டோம். சரி சேல்ரி வந்த பிறகு பார்க்கலாம், ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொன்னார். பார்க்கலாம். எல்லாருக்கும் நான் இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அங்கே வந்து டேக் பண்ணுறேன். நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எங்களுடைய ஃபோன் ரெடி ஆகணுன்ட்டு சீக்கிரமாக வீடியோஸ் போடுறோம். ஓகே, பாய். ரொம்ப சோகத்தில் இருக்காரு. என்னங்க சோகம் ஆயிடுச்சு பாப்பா?
நீ வா, நீ போவா, நீ வெறுப்பேத்தினக்காத.
என்னம்மா சோகம் ஆயிடுச்சு?
வா செல்லம், நீ வா, நீ வா, நீ கெட்டவங்க கூட சேராத, இங்க வா.
செல்லம் என்ன ஆச்சு?
இருக்கிறதுலே நல்லவன் நான் தான், என்கிட்ட வா. செல்ல குட்டி, மாப்பிள்ளை குட்டி, செல்ல குட்டி.
என்னங்க ஆச்சு? எங்க என்ன ஆச்சு சொல்லுங்க.
ஏ போமா, ஒரு பிரச்சனை பேட்டில் அடிச்சிடுவேன்.
செல்லை உடச்சிட்டேனா நானு? கை தவறி தானே விழுந்துச்சு.
கை தவறி எப்படி விடும்?
கை தவறி தான் விழுந்துச்சு, மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்.
ஹலோ,
ரெடி பண்ணி தரேன்னு சொல்லாத, சரியா? முதல்ல தவற விட்டதுக்கு ஃபர்ஸ்ட் மன்னிப்பு போதாது.
மன்னிப்பு கேட்டுட்டேன். எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டேன்?
நீ வந்து கரெக்டா யூஸ் பண்ண கத்துக்கணும், சரியா? உனக்குன்னு ஒரு சில பொருட்கள் இருக்கு, அதெல்லாம் நீ பத்திரமா நீ தான் வச்சுக்கணும். நீ இதையே வச்சுக்க முடியலன்னா எப்படி நீ உன்னை பத்திரமா வச்சுப்ப?
ஏங்க மொபைல் கை தவறி விழுந்ததுக்காங்க.
சரி, மொபைல் ஊருக்கு பதிலா ஒரு ஒரு லட்ச ரூபாய் குத்த உங்களுடைய கேஷ் அதை போட்டு வந்துட்டுனா இப்படியே சொல்லுவியா? சொல்லு. எல்லாத்தையும் வீடியோ எடுத்துரு நான் பேசுறத. சரி சொல்லலாம், சரி சொல்லலாம். எங்க அத்தையை திட்டல, இவரு ஒரு டென்ஷன். இவரு யாருன்னா திட்டினா போதும், டென்ஷன் ஆயிடுவாரு. திட்டலமா, சரியா?
சாம் கிட்ட நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். லாஸ்ட்டாக போயிட்டு இப்போ பேசினேன். சாம் வந்து என்ன சுச்சுவேஷனில் இருக்காருன்னா, சாம் வந்து அழுகுறாரு. அதை அழுகிறத பார்த்தாலே எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு காலிலேருந்து வீடியோ எடுத்தார் அவர் channel mister mister local Tamil சேனலுக்காக சாம் வீடியோ எடுத்தார். அது வந்து அதில் தான் இருக்குது போல். ஹாப்பியாக தான் வீடியோ வந்து போட்டுகிட்டே இருந்தோம். எனக்கு என்னென்னா, எனக்கு நான் டக்குன்னு யார்கிட்டயாவது ஏதாவது ஷேர் பண்ணணுன்னு சொன்னால் நான் யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, மெசேஜ் பண்ணுவீங்க. இன்றைக்கி வசனம் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், அதுதான் வசனம். யோசேப்புக்கு ஏசப்பா சொல்கிறது. நான் போய் கேட்டேன், நானே அழுதுட்டேன். அழுதுட்டு சாம்கிட்ட போய் பேசினேன். சாமில் நான் எப்போவுமே எனக்கு கோவம் தான் வரும், யானே தெரில, அலையாக வருது, நம்ம சுச்சுவேஷனை நினச்சாலே ரொம்ப அலையாக வருது அப்படின்னு சொன்னார். நிறைய வீடியோஸுங்க இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம்ல, அதுக்காக என்ன பண்ணோன்னா, அந்த நைட்டி கடையில் போயிட்டு நைட்டி எல்லாம் வீடியோஸ் எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அதை வந்து போடலாம், போட்டால் யாராவது பிஸ்னஸ் என்கொயரிக்கு யாராவது கொரியர் அனுப்ப சொன்னால் நம்ம அனுப்பிச்சி விட்டா நமக்கு வந்து அதில் கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அதுக்கப்புறமா சாம் இன்னைக்கு கொஞ்சம் வெளில போனார், அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தார். கிட்டத்தட்ட பூ இது கும்மிடிப்பூண்டி சைடு வரை போயிட்டு வந்தார் இன்றைக்கி சாம். அதையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தார். அது கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தார். மிஸ்டர் லோக்கல் தமிழ் சேனலுக்கு வீடியோ போடன்ட்டு இப்போ உடஞ்சிச்சு. ஆனால் ஒரு பழைய செல்லு அந்த நம்பரை எடுத்து இப்போது நம்மளுடைய ஆரம்ப செல்லு திருடன் பிடிங்கிட்டு போனாங்க பார்த்தீங்களா, யூடியூப் தொடங்கும் போது திருடன் பிடிங்கிட்டு போன அந்த செல்லு இருக்கும் பாருங்கள். அந்த செல்லு வந்து அதில் வந்து நம்பர் இப்போ போட்டு விட்டார். அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து அதில் போட்டு போட்டாருன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் வரும்னு நினைக்கிறேன். அந்த எங்களுடைய மொபைல் நம்பர் வந்து அதில் இப்போ போட்டாங்க. போட்டுட்டு இப்போ அந்த அந்த ஃபோன் வந்து ஒர்க்கே ஆகலை இது வரை. இப்போ ஃபோன் பார்த்து திடீர்னு ஒர்க் ஆச்சு, பேச முடியும், ஒர்க் பண்ண முடியும். அது வெறும் பேசிக் ஃபோனு தான் நம்ம வச்சுருந்த ஃபோனு. அதில் தான் இப்போ ஓப்போவில் போட்டு வச்சுருக்கிறாரு.
அதுதான் எனக்கு எனக்கு சாம் அழுதாலே எனக்கு என்ன பண்ணனே தெரியாது, யாருக்கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியாது. அவருக்கு தெரியாமல் தான் நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். ஓ நான் நான் சொன்னேன், நீங்கள் எப்படியே பண்ணிட்டு தான் நான் எங்கே போய் அழுவேன், நான் யூடியூப்பில் தான் நான் போடுவேன் அப்புறமா அப்புறமா சொன்னேன் நான். எப்போ எடிட் பண்ணி வீடியோஸ் போடுவாருன்னு தெரில. என்னத்த சொல்ல, அது என்னென்னா நம்ம இப்போ தான் ப்ரேயருக்கு எல்லாமே போயிட்டு வந்தோமா, நாள் மறுபடியெல்லாம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு நமக்கு ஒரு சுச்சுவேஷன் நல்லா அமையுன்ட்டு அப்படியே நம்ம நினச்சிட்டு இருப்போம். இருக்கும்போது நமக்கு என்னென்னா நிறைய கஷ்டங்கள். எப்படி சிறைசாலையில் வந்து யோசேப்பை தூக்கி போட்டுடுறாங்க, அவங்க அண்ணன் தம்பியாலே விற்கப்பட்டு சிறைசாலையில் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு நொறுக்கப்பட்டு தான் அப்புறமா எகி எகிப்துக்கே ஒரு அதிகாரியாக வராரு. இந்த மாதம் ஏப்ரல் மார்ச்சுக்கு மார்ச் ஏப்ரலுக்கு வந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் தான் அங்கே வசனமே இருக்குது. நம்ம நிலமையும் அப்படி தான். சுத் சுற்றி இருக்கவங்க மத்தியில் நம்மளை பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளை வந்து மட்டமாக நினைப்பாங்க, மட்டமாக பின்னாடி பேசுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கூட கேவலமாக பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து ஆட்கள் நம்மளை மட்டமாக பேசும்போது நமக்கு ஒரு இது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஒரு அதாவது நம்மளுடைய சுயம், நம்ம சுயத்தால் சாதிக்க முடிஞ்சிடும், நம்ம பலத்தால் சாதிக்க முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து ஒரு கணக்கு போட்டு இதெல்லாம் கால்குலேட் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படியெல்லாம் பண்ணலான்ட்டு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் பார்த்தீங்களா. நான் என்ன நினச்சேன்னா, முக்கியமாக இந்த பிஸ்னஸ் பண்ணுறது வந்து நமக்கு நல்லா ஹிட்டு இல்லை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு பிரோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். நேற்று வந்து ஒரு வீடியோஸ் எடுத்திருந்தேன் நான். அந்த வீடியோஸ் வந்து எப்படின்னா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு போய் கொடுத்த வீடியோஸ் எல்லாம் அதில் தான் இருக்குது. ஒரு நாலு பேருக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்ச சாப்பாடு போய் நாங்கள் வந்து ரோட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போய் கொடுத்தோம். அதெல்லாமே அந்த வீடியோவில் தான் இருந்துச்சு. சரி, நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஆனால் அது பண்ணாமல் விட்டுட்டோம், திரும்ப நம்ம ஆரம்பிக்கிறோம் எஸ்மா போனால். நேற்று அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு அந்த வீடியோவெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்தோங்க. இன்றைக்கும் சாம் போயிட்டு சந்தோஷமாக வீடியோலாம் எடுத்துகிட்டு தான் வந்தார். அது என்னமோ என்னுடைய கைப்பட்டு அந்த மொபைல் உடையணுன்னு ஆகிப்போச்சு. அவருக்கு வந்து அந்த வீடியோவில் அப்படி சொன்னால் கூட சாம் வந்து எவ்வளோ வருத்தப்பட்டார். எப்போவுமே சாம் வந்து எதுக்குமே அவ்வளோவா ரியாக்ட் பண்ண மாட்டார், அழ மாட்டார். அவரே அழுதுட்டாரா. அதாவது இந்த மார்ச் மந்த்னாலே நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தான். எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நாள் ஆகுது அப்படியெல்லாம் ஃபீலே பண்ண மாட்டார். ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே சேடாக இருந்துக்கிட்டு. மணி இப்போவுமே பதினொன்றரை ஆயிடுச்சு, பதினொன்றரைக்கு மேலேயே ஆகுது.
எனக்கே என்ன பண்ணனே தெரில, அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறேன். அவர் என்ன சொன்னார்னா, நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம், நம்ம முயற்சி பண்ணாமல் இல்லை, நம்ம எல்லா பக்கத்துலையும் முயற்சி பண்ணுறோம், எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனாலும் அதில் ஏதாவது ஒரு ஃபோ தோல்வி ஃப்ளாப் ஆகுது, அதுதான் எதுக்குன்னே தெரியல அப்படின்னு வந்து சாம் சொன்னார். நான் வந்து எப்போவுமே ஏசப்பாக்குள்ளே தான் அதை பார்ப்பேன். நமக்கு அதுலேருந்து ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது அதில் ஏசப்பா ஏதோ நமக்கு ஒரு திட்டம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. எங்கள் அக்கா கூட ஒருத்தவங்க இப்போ சொன்னாங்க, அக்கா பேசினாங்க என்கிட்ட. அவங்க சொன்னாங்க, மிஸ்னு மினிஸ்ட்ரிக்கு வச்சுருக்க காசு கூட நான் தரேன், நீங்கள் மொபைலை ரெடி பண்ணிக்கோங்க, எனக்கு அடுத்த மாதம் கொடுத்தா போதும். நாங்கள் நான் சாம்கிட்ட சொன்னேன், மினிஸ்ட்ரிக்கு வச்சுருக்க காசெல்லாம் நம்ம வாங்கக்கூடாதுமா, இப்படியே கடனாளியாகவே ஆகிட்டே இருக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையில், வேண்டாம் வாங்க வேண்டாம் விடு, நம்ம பார்த்துக்கலாம், மொபைல் ரெடி ஆகாமல் அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் தான் யூடியூபே இருக்குது. அதுதான் இப்போ என்ன பண்ணனே தெரியல. சட்டானா அது எனக்கு மொபைல் உடஞ்சா என்னென்ன ஆகும்லாம் எனக்கு நாலேஜ் அவ்வளோவா கிடையாது உண்மையாக சொல்ல போனால். அதுதான் எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, நம்மளால் இப்படி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணி விட்டோமே நம்ம அப்படின்ட்டு. அது இன்றைக்கி மிஸ்டர் லோக்கலுக்கு அவர் சேனலுக்கு காலையிலேருந்தே சாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி கூகுளெல்லாம் பார்த்தெல்லாம் படிச்சுட்டு இருந்தார் சாமா, சாம் பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய ஆசையில் வந்து நான் வந்து ஒரு மண்ணடி போட்டணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு நெகட்டிவாக ஒரு தாட் எனக்குள்ளே ஃபீல் ஆயிடுச்சு. அதுதான் இப்போ என்னவோ எல்லாருமே இது வந்து எதுக்கு நான் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் வந்து.